இதுல இருந்து தானே எடுத்திருக்காங்க. லத்தீன், ஹிந்தில இருந்து நிறைய எடுத்திருக்காங்க.
ஆமா, கிரீக். ஏன்னா அது டிக்ஷனரியிலே
நான் அது ஒரு
கிரீக்கு, கிரீக்ல லத்தீன் கிரீக்ல இருந்து தான் ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறாங்க.
இல்ல, டிக்ஷனரியிலே போட்டிருப்பாங்கல்ல சார், Greek origin,
சூப்பர், அது போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
Greek origin, Latin origin போட்டிருப்பாங்க டிக்ஷனரியில.
கிரீக் லாட்டின் தாங்க மெயின். அதுல இருந்து தான் எல்லா யூரோப்பியன் லாங்குவேஜும் வந்து.
கிரீக் லாத்தின் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இங்கிலீஷ் எடுத்திருக்காங்க.
It's Greek எனக்கு புரியலன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? It's totally கிரீக்னு நம்ம இதுல இடியம்ல போன கிளாஸ்ல படிச்சோம் பாத்தீங்களா? It's it's very much கிரீக்னு. Okay, நம்ம பார்க்கலாம், நம்ம திருப்பி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணலாம். ப- பவித்ரா மேம், ஹெச்இஆர்இ இது ஹியர் கிடையாது, இது வந்து கிரீக் ரூட் ஹெச்இஆர்இ.
ஓகே.
Adhere, adhesive வரும்ல sir, stick,
அடியர் அடியர்
okay.
sticking.
Sticky.
சூப்பரா சூப்பரா சொன்னாப்ல. கொஹீஷன் பாருங்க பாருங்க, அருமையா அருமையா சொன்னாப்ல. ஸ்டிக் பண்றது சூப்பர். அடியர் கொகியர் கொஹீஷன் நோட் பண்ணிக்கிங்க. அடியர்னா ஒத்து போறது ஒத்து போறது ஒத்து கொஹேர் கொஹேர். அந்த மூவிக்கு கொஹேர் ஸ்கிரீன் பிளே கொஹேர் கொஹீஷனா இல்ல, கோர்வையா இல்ல, கோர்வையா இல்ல, கோத்து இல்ல. கொஹீஷன் கொஹேர் அடேர். ஹேர்னா கோ,
எது சார் எது சார் கோர்வை? கோஹேரா கொஹேஷனா சார்?
அடியர்னா சேர்த்துக்கிறது சேர்க்கிறது.
கொஹேர்னா கோர்வைன்னு நினைக்கிறேன்.
கொஹேருங்கிறது அட்ஜெக்டிவ், கொஹீஷன்ங்கிறது நவுன், ரெண்டும் ஒண்ணுதான். அட்ஜெக்டிவ் அட்ஜெக்டிவ் போட்டு நவுன் போட்டு.
ஓகே.
கொஹேர்னா கோர்வையாக்குறது, கோர்வையா இருக்கிறது, கோர்வை கோர்வையா கோர்வையாக கோர்வை சேர்க்கிறது.
கோனா குரூப் தானே சார்?
இப்ப ஸ்டிக்குன்னு சொல்றது என்னன்னா ரெண்டு மீனிங் இருக்கு ஸ்டிக்கு. ஹரிணி பிரியா ரெண்டு மீனிங் சொல்லுங்க ஸ்டிக்குக்கு.
ஒட்டி ஒண்ணுதானே சார்?
ஒண்ணு வந்து என்னங்க, ஒண்ணு வந்து என்ன?
ஒண்ணு வந்து குச்சி,
ஒரு
குச்சிங்க, குச்சி
ஒண்ணு வந்து ஒட்டுறது சார்.
ஒரே இதுல
ஒட்டுறது
ரொம்ப அருமையா
ஒட்டுறது, paste.
ஒட்டுறது குச்சி.
Sindhuja அருமையா சொல்லிட்டாங்க, குச்சி ஒட்டுறது. அது அந்த நினப்பு வந்து உங்களுக்கு வந்தோடனே அது ஹோமோனிம்னு வந்துடணும். அவ்வளோ இந்த ஹியர்னு வர்றப்ப இங்க அச்சி அரி கிடையாது, இது ரூட்டு, இங்கிலீஷ் வேர்டு கிடையாது. இந்த ரூட்டை யூஸ் பண்ற இதெல்லாம் தான் இங்கிலீஷ் வேர்ட்ஸ். அதுக்குரிய கோர், அந்த கோர் மீனிங், இந்த ரூட்டோட மீனிங் தான் இது. இது இங்கிலீஷ் வேர்டு, இதெல்லாம் இங்கிலீஷ் வேர்டு, இது ரூட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். அகைன் சூப்பர் சிந்துஜா. ஜெக்ட் பாருங்க, ject
Jet,
Reject, reject,
project conject inject inject நல்லா பாருங்க,
inject,
reject
inject,
reject,
reject eject.
reject,
reject.
வா,
eject,
ரிஜெக்ட்னா நீக்குறது,
Entry, entry,
அப்ப ஜெக்ட்னு மட்டும் சொல்லுங்க.
நீக்குது.
ரிமூவ் பண்றது,
நிறைய
project,
way,
remove.
Sir, to
project,
way,
throw, to throw.
project,
எங்கேயோ ரெஃபர் பண்றாப்புல கனிஷ்கா, எங்கேயோ ரெஃபர் பண்றாப்புல.
reject.
நான் எங்கேயுமே பண்ணலையே, த்ரோ தானே சார் சொன்னேன்.
ஏன் அந்த த்ரோ இல்ல, அந்த டோனை வச்சு கண்டுபிடிச்சோம் நானு.
நீங்க
டோனை வச்சு
ஐயோ, நான் போல்டா பேசுறேன் அது ஓகே.
நீங்க பேசுற நீங்க வா நீங்க பேசுறதுலயே
டோனை வச்சு கண்டு
த்ரோ தான், வீசுறது தான், வீசுறது.
தெரியுது கனிஷ்கா.
பவித்ரா உங்களுக்கு உங்களோட ஆன்சர்.
way, path அந்த மாதிரி sir.
I like it. அந்த மாதிரி ஒரு மூவ் இருக்குது. சிந்துஜா உங்க ஆன்சர்.
செக்.
அதான் சார், ரிஜெக்ட்னா நீக்கிறது தான் சார், நீக்கிறது.
நீக்கிறதா சார்.
ரிஜெக்ட் ஓகே, நீங்க தூக்கிடுங்க. நீங்க
ரிஜெக்ட்
எஜெக்ட்
ஜெக்ட்னா என்ன மீனிங்? அப்புறம் அதை வச்சு தானே நீங்க கோக்க போறீங்க.
சார், ஜெட்டுனா வேகமா போறது.
ஃபாஸ்டா போறது சார்.
அது அந்த ஜெட்டு வெறும் ஜெட்டு ஜேஇடி தான் வேகமா போகுது. இது ஜெட்டு.
பிரியா ஜெக்ட் ப்ரொஜெக்ட்.
ஓ ஜெக்ட்னா
விலக்குறதா சார்? விலக்குறது ஒரு இடத்துல இருந்து அத
இப்போ உங்களுக்கு நெகட்டிவ் வேர்டு வராது இல்ல,
சார்,
ஸ்பிளிட் பண்றதா சார்?
நெகட்டிவ் வேர்டு வராது இல்ல.
ரிஜெக்ட்னா வெளியில அனுப்புறது தானே சார்?
ஜெக்ட் ப்ரொஜெக்ட்
அப்ப த்ரோ தானே சார் வரும்.
ஸ்பிளிட்டா சார்?
நான் என்ன சார் பண்ணேன்?
கனிஷ்கா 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 சொல்றது இன்னொரு வாட்டி சொல்லுங்க கனிஷ்கா.
ரிஜெக்ட்னு சொன்னேன். ரிஜெக்ட்னா வெளியில அனுப்புறது. அது இங்கிலீஷ்ல த்ரோ தானே sir?
Okay okay okay, I get it.
ah.
உங்க உங்க டோனை வச்சு ரொம்ப ஷேக்கியா இருக்கு டோனு.
ஃபேக்கா? இல்லையே சார்.
த்ரோ
Look at that.
எனக்கு தெரிஞ்ச ரிஜெக்ட்னா அந்த ரிஜெக்ட் ஒரு வார்த்தை. இன்னொரு ஜெட்டுனா பறக்கிற ஜெட். இது ரெண்டு தான் சார் எனக்கு தெரியும்.
Yes, இப்ப பாருங்களேன், த்ரோ அவுட் சைடு எஜெக்ட்.
throw
இத பாருங்க பவித்ரா, ஜெக்ட்னா throw, throw outside.
throw
Object அப்படின்னா எகெயின்ஸ்ட், எகெயின்ஸ்ட் எழுதிக்கிங்க எல்லாரும். ஈனா அவுட், ஓபினா எகெயின்ஸ்ட்,
என்ன சார்? ஈனா அவுட். ஓகே.
ஈனா அவுட், எஜெக்ட் எக்ஸிட்லாம் இருக்குல்ல பாருங்க. ஈனா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஈ வந்து அவுட் எழுதிங்க.
நான் இன்ஜெக்ட்.
அப் ஓபி, ஓப்னா எகெயின்ஸ்ட்,
ரிஜெக்ட்னா
ஆப் ஓ
ஓப் ஆப்ஜெக்ட்.
ஆப்ஜெக்ட்னா பொருள்.
இது இந்த அப் இருக்கு இல்லையா, அப்ஜெக்ட் ப்ராவர்ட்டி, வெரி, விஇஆர்ஒய் ஏபினா வெரி, வெரி
ஏபினா வெரி, ஓபினா என்ன சார் சொன்னீங்க?
ஓபி எகெயின்ஸ்ட்,
ஓபினா பொருள், ஆப்ஜெக்ட்.
Against. Okay.
Against. இந்த ஓப் மட்டும் இது பொருள் கிடையாது, இது ஆப்ஜெக்ட் கிடையாது, அப்ஜெக்ட். ஐயோ, இது ஆப்ஜெக்ட் கிடையாது, அப்ஜெக்ட்.
எது சார்? நான் வந்து இந்த ஆப்ஜெக்ட் தான் சார் சொன்னேன்.
reject project
இது அப்ஜெக்ட். இது வந்து ஹோமோகிராஃபி, இது முன்னாடியே பேசியிருக்கோம், ஞாபகம் இருக்கா?
மெட்டீரியல், பொருள்.
அப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஞாபகம் இருக்குங்களா எல்லாருக்கும்? அப்ஜெக்ட் அப்ஜெக்ட் உள்ள ஓ ஆப்ஜெக்ட்னு படிக்க
ஆ ஆ ஆ. நான் ஓ தான் மீன் பண்ணேன். ஏவ மீன்.
object object
கூடாது பவித்ரா மேம்,
Object object.
Object object object.
அப்ஜெக்ட்னு படிக்கணும். object, Eject, project. ப்ரோஜெக்ட்னா புரியுதா? ஒரு திட்டம் திட்டம் போட்டு போறீங்க. Pro go through the
Project, project ரெண்டுமே இருக்குல்ல
Pro
process, grow
sir?
ப்ரோனா முன் தொடர்ந்து போறதா sir?
support, support, support எழுதிக்கிங்க, support எழுதி.
Pros
Professional.
ப்ரோல ப்ரோல ப்ரோனா support,
சப்போர்ட்டிங்
Professional.
Professional Support.
support.
Inject, இன்னுனா inside,
ஆ.
இன்னுனா உள்ள டீனா
ஆமா உள்ள
ஈனா down, going down, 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 down,
நீக்கிறது சார் சார் Tina நீக்கிறது.
delete delete பண்றது, அது வேண்டாம் அப்படின்னு.
down, down, down,
so அதனால ரிஜெக்ட்.
எது சார்? டீனா டவுனா?
Elevate
down, down.
Okay,
down.
டிஜெக்ட்னா அப்படியே மனசை விட்டுறது, மனசை விட்டுறது.
டவுன்.
நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஏகப்பட்ட ரூட்ஸை நம்ம வேற விதத்துலையும் பார்க்க போறோம். நீங்க நான் இன்னு டி இ ஆபு அபு இது கான் பாருங்க, கன்ஜெக்சர் பாருங்க, கன்ஜெக்சர், கன்ஜெக்சர் கண்ணுனா டுகெதர், கன்ஜெக்சர்னாக்கா மைண்டையும் பாடியும் போட்டு யோசிக்கிறது தான் அது.
கஞ்ச கன்ஜெக்டர்.
Throw throw yourself inside அப்படின்னு டுகெதர். கன்ஜெக்சர்னா என்னன்னாக்கா நம்ம யோசிக்கிறது, நினைக்கிறது. மனம் புத்தி எல்லாம் சொல்லுவாங்களே, பார்த்து நினைக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? மன ஒருமைப்பாட்டுடன் நினைக்கிறது கன்ஜெக்சர். His conjecture is குட்னா அவரோட கான்சென்ட்ரேஷன். கான்சென்ட்ரேஷன் பாத்தீங்களா? கான் வருது பாத்தீங்களா? கான்சென்ட்ரேஷன் சிஓஎன் ஒருமை, இந்த அந்த ஒருமைப்பாடு தான் கன்ஜெக்சர்.
சார் ஒருமைப்பாடு.
ஸோ கான்ஃபிட கான்ஃபிடென்ட் பார்த்தீங்களா? Put it together yourself, all your emotions, confident.
Join
join.
ஓய்.
Kanishka, join, joint, junction.
சேர்க்கிறது group.
Super. Junction, join,
ஜங்ஷன்னா ஒரு எல்லா
சந்திக்கிறது.
சந்திப்பு,
அந்த ஒரு
எல்லாம் ஒண்ணு சேர்க்கறது தான்.
சந்திப்பு.
பஜார் மாரி.
ஜங்ஷன்னா சந்திப்பு.
சந்திப்பு தான்.
சந்திப்பு, சந்திப்பு. சூப்பர். ஜாயின். இதுக்குதான் இந்த ஜாயின் இதுவும் ஒன்னா வருது பாருங்க, ரூட் வந்து ஒன்னா வருது, ரொம்ப ரேர் பாருங்க.
பிக் கனெக்ஷன் மேபி.
ஜங்ஷன், கன்ஜங்ஷன்.
என்ஜாயின், என்ஜாயின்னா புரியுதுங்களா?
ஜங்ஷ் ஜங்க்
அட்ஜாயினிங்னா புரியுதா? பவித்ரா
ஜாயின்.
என்ஜாய்.
புரியுதா? ஆட்னா என்னன்னு? அட்னா அட்னா
ஆட்னா சேர்க்கிறது, ஜாயினிங்னா
அட்னா என்ன சார்? அது
அட்னா அந்த ஏடிடி அது
ஆமா.
அது ஏடிடி தான் சேர்க்கிறது.
இது அட்ஜசன்ட். அது எழுதிக்கிங்க. அட்னா அட்ஜசன்ட், அட்ஜசன்ட்னா பக்கத்துல இருக்கிறது. எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க.
அட்ஜசன்ட், அட்ஜசன்ட்.
அட்ஜஸ்ட் என்ன?
அட்ஜசன்ட்னா பக்கத்துல, பக்கத்துல இருக்குது. ஸ்மிருதி அகாடமி கோயம்புத்தூர்ல எங்க இருக்கு? Adjacent to C I T. சிஐடிக்கு பக்கத்திலேயே ஸ்மிருதி அகாடமி இருக்கு. Opposite to C M C.
O!
Coimbatore medical காலேஜுக்கு ஆப்போசிட்ல, கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு பக்கத்துல இருக்கு.
சிஎம்சி.
ஒரே சைட்ல, பக்கத்துல ரைட்ல லெஃப்ட்ல.
அப்ப நானும் வந்துடுறேன் சார் அங்க.
சொல்லுங்க கனிஷ்கா.
நானும் அங்க வந்துடுறேன்னு சொன்னேன் சார்.
வாங்க வாங்க, நீங்க வந்து ஸ்மிருதி அகாடமி வாங்க, சிஐடிக்கு அழைச்சிட்டு போறேன். சிஎம்சில இருந்து எல்லாம் பார்க்கலாம், எல்லாமே இருக்கு. இங்கதான் பிஎஸ்ஜி மெடிக்கல் பக்கத்திலேயே இருக்கு, இங்கதான் கேஎம்சிஹெச் மெடிக்கல் பக்கத்திலேயே இருக்கு, இங்கதான் பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ் இருக்கு, இங்கதான் ஜிஆர்டி ஆர்ட்ஸ் இருக்கு.
சார் அங்க தான் சார் நான் படிச்சேன்.
இருக்குது.
பிஎஸ்சி கிருஷ்ணம்மாள் காலேஜ்ல தான் சார் நான்
ஜிபிடி ஜிபிடி
ஓ,
படிச்சேன்.
பாலிடெக்னிக் அங்க தான் சார் இருக்கு.
கிருஷ்ணம்மாள், கிருஷ்ணம்மாள் தான் படிச்சீங்க.
ஆமா.
ஆஹ் அப்ப உங்களுக்கு சிஎம்சி எல்லாம் வந்திருப்பீங்க நல்லாவே.
ஆ தெரியும் சார்.
சிஐடி போய் கேம்பஸ்ல போயிருக்கீங்களா?
ஆ எனக்கு அங்க கூட்டிட்டு போல.
சார் நான் நிறைய டைம் நான் அங்க போய் நான் அத்லெட் டோர்னமெண்ட்ல நான் அட்டன் பண்ணிக்கிறேன் சார்.
பட் பார்த்துருக்கேன். காலேஜ் பார்த்துருக்கேன்.
சிஐடில கிரிக்கெட் ப்ளே பண்ணிக்கிறேன் சார்.
ஓ ராமன் ஆஹ் அங்கெல்லாம்.
சிஐடி, சிஎம்சி. நான் டாடா என்ஜிபில தான் சார் படிச்சேன். ஸோ அதனால அந்த ஏரியா ஃபுல்லா நான் சுத்திக்கிறேன் சார்.
ஓ, எம்ஜிபி எங்க காலப்பட்டியிலையா?
ஆ காளப்பட்டியில தான் சார் படிச்சேன்.
Very good, very.
MBA எல்லாம் அங்கே தான் படிச்சேங்க.
ஓ, அங்கதான் படிச்சீங்க நீங்க. மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு தான் இங்க சிஎஸ் அகாடமில இருந்தீங்க.
ஆமா.
Very good, very good, super.
ஆமா சார்.
Masters படி படிச்சு இப்ப
சார் எண்ணுக்கு என்ன சார் சொன்னீங்க? எண்ணுக்கு
என்ன உருவாக்குறது
ஆஸ்திரேலியா போய்
என்ஜாயின்க்கு என்.
என்னன்னா இஎன் வந்து கிரியேட் எழுதிக்கிங்க. கிரியேட் பாத்தீங்களா? கரேஜ், என்கரேஜ் வந்ததுல ரீச், ரிச்.
கரேஜ் என்கரேஜ்.
அருமையா ஒரு கேள்வி கேட்டாங்க ஹரிணி பிரியா. என்னன்னா என்ன? இஎன்னா உருவா கிரியேட். வேர்பா மாத்திரம் பாத்தீங்களா? ரிச் என்ரிச்சா மாறிச்சு, ஞாபகம் இருக்கா சிந்துஜா?
ஆமா சார், ஆமா சார். ரிச்
அதான் இப்ப ரிச்னா பணக்காரர், பணக்காரன் ஆக்குன்னா என்ரிச், கிரியேட். சூப்பரான கேள்வி. சூ அட்ஜாயினிங்னா ஆட்னா அட்ஜா அட்ஜசன்ட். ஜங்ஷன் பாத்தீங்களா? ஜங்ஷன் சந்திப்பு.
ஜன்னனா சந்திக்கிறது.
கன்ஜங்ஷன் பாருங்க, டுகெதர். இப்ப புரியுது
ஆமா, கன்ஜங்ஷன் கண்ணு டுகெதர்.
சார்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஒரு ஒரு சென்டென்ஸ் இன்னொரு சென்டென்ஸ் சேர்க்கலாம், ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையும் சேர்க்கலாம்.
சேர்க்கிறது. ஆ,
டுகெதர் கண் சிஓஎன் வந்துருச்சா? இன்ஜங்ஷன் புரியுதா?
ஆமா சார்.
இன்ஜங்ஷன் உள்ள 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 வந்து ஜங்ஷன் உள்ள உள்ள போயிடுறது.
என்னன்னா உள்ளார உள்ளார சந்திக்கிறது.
அங்க இன்ச இன்சைஸ் பார்த்தோம், இன்சிஷன் பார்த்தோம், இங்க இன்ஜங்ஷன். இது எல்லாமே
கண்டிப்பா இது வந்து ரீடிங்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணும் சார். ஒரு நம்ம வார்த்தையை கணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ரீடிங்க்கும் ஹெல்ப் பண்ணும்,
சப்போஸ்
ரொம்ப இதா இருக்கும்.
ரிவைஸ்
அதனாலதான் நான்
நமக்கு வார்த்தை தெரியலன்னா.
பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
ஒரு ஒரு சென்டென்ஸ வந்து நம்ம ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் மேம்.
நான் சனிக்கிழமை சொன்னேன் இல்லையா?
இல்ல, ஓரளவு சில நேரம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ம்.
சில வார்த்தைகள் நமக்கு புரியல அப்படின்னா ரூட் வேர்டை வச்சு ப்ரெடிக்ட் பண்ண முடியும் கரெக்டா.
ம். ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆ.
சூப்பர். இதை நீங்க பண்ணீங்கன்னா யூரோப்பியன் லாங்குவேஜஸ் ரொம்ப ஈஸிங்க. நீங்க ஜெர்மன் படிக்கிறதோ பிரெஞ்சு படிக்கிறதோ எல்லாமே ஈஸி. ஏன்னா எல்லாமே இந்த லாட்டின் கிரீக்ல இருந்து வந்த ஒரு வார்த்தை தான். French is very old language, but இந்த மாதிரி roots எல்லாம் ஈஸியா வரும்.
oh.
பிரான்ஸ்ல போனாலும் இதான் வரும். பாருங்க லாண்ட்ரி, பாருங்க லாண்ட்ரி, லேபரட்டரி பாருங்க, ablution, look at lotion, lotion, look at the lotion. இதெல்லாம் எதை குறிக்குது Pavithra ma'am? Lotion, lavatory, laundry,
Sir லாண்ட்ரினா வந்து துணி வாஷ் பண்றது தானே சார்?
துவைக்கிறது.
துணி
Countable, sir.
ஆனா வாஷ் தான் சார், வாஷ்.
வாஷ், அவ்வளவுதான் மெயின். அதான் சூப்பரா நீங்க அதை வச்சு நீங்க கொண்டு வரோம். வா வா, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். நீங்க laundry, lavatory, lotion, ablution, lotion.
ஆ.
நீங்க look at this: launder, lavatory, lotion, ablution.
Laundry லோஷனையும் சேர்த்து தான் வாஷா தான் இருக்கும்னு சொல்லி.
Super. Ablution, ablution washing. Super. Dilute, dilute, dilute.
டைல்யூட்னா அந்த கெமிக்கல்
அப்புறம் லூட்னா
தண்ணி தண்ணியில ஊத்தி கலக்குறது.
சொல்யூஷன் அந்த மாதிரி சொல்யூஷன் மாதிரி.
தண்ணியை ஊத்தி கலக்கிறது லூட்.
கலக்குறது.
மிக்ஸ் பண்றது.
அவ்வளவுதான்.
தண்ணியில கலக்குறது.
அதான் சொல்யூஷன்.
தண்ணியில கலக்கிறது,
தண்ணியில கலக்கிறது.
அப்ளூஷன்.
அவ்வளவுதான். லேபரட்டரி, லாடர் நோட் பண்ணிக்கோங்க. Easy. Loc loc loc
Location location ஒரு
Place,
Local
இடத்த மேப்
place,
local.
பண்றது.
Local.
place,
Local, location.
Logo.
Pavithra ma'am, locomotive.
Logo. Local.
Locomotive.
வேற எதனா?
place, sir.
Locomotion, locomotive. Yes sir, locomotive.
Locomotive, ஏகப்பட்ட விஷயம் சொல்லாமே.
Locomotive.
Local.
Right, super. Place தான் லோக்கல், அதான் பிளேஸ். சூப்பர், வந்துருச்சு.
Place.
Allocate, relocate, wow, relocate, locomotion, allocate, location, locale, locality, wow, everything.
Quality.
எல்ஓனா என்ன சார்? லோனா பிளேஸ் தானா?
L O C, L O C, L O C, L O C O, loco.
L L O C.
லோக்க லொக்காலினா அந்த
நீங்க
Location.
லோக்கல்குள்ள நீங்க சொன்னீங்களா சிஸ்டர், அதுதான் மீன் பண்றேன்.
அதான்.
அதான் அதான் அதான்.
இப்ப பாருங்களேன், இப்ப நிறைய உங்களால கனெக்ட் பண்ண முடியுது பாத்தீங்களா? இப்ப நான் கொடுத்தாலே இது எல்லாமே நோட் பண்ணிக்கங்க.
லோகோமோஷன்.
Look at this, note it down.
Sir locomotion என்ன சார்? லோகோமோஷன்னா?
அந்த காலத்துல பாருங்க, லோகோ மோஷன்னா நின்னு போறது, நின்னு மோஷன்னா போறது, லோக்கோன்னா ஒரு இடத்துல இருந்து போறது.
லோகோமோஷன்னா
லோக்கோ மோஷன் அந்த காலத்துல வந்து அந்த நிலக்கரியை வச்சு நீராவி இன்ஜின் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஒரு
லோக்கோ மோஷன் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி ஸ்டார்ட் ஆகும், ஸ்டாப் ஆகி ஸ்டார்ட் ஆகும், அப்படி
ம்.
ஸ்டார்ட் ஆகி. ஆமா சார். லோகோமோஷன்னா நின்னு நின்னு மறுபடியும் மூவ் பண்றதுங்க. நின்னு நின்னு போறதுங்க.
நின்னு நின்னு போறது. அதனால இந்த லோக்கோமோஷன்.
நின்னு நின்னு போறது.
ஆ okay.
Yes sir. இதுக்கு ட்ரைனிங் மெத்தட் இருக்கு சார். இதுக்கு ஸ்போர்ட்ஸ்ல வந்து ட்ரைனிங் மெத்தடே லோகோமோஷன் இருக்குங்க. நின்னு நின்னு ஒர்க் அவுட் பண்றதுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பாத்தீங்களா, அவர் அந்த ஃபீல்ட்ல இருக்காரு, உடனே கனெக்ட் பண்றாரு பாருங்க. Super super, very nice. இது ரொம்ப ஈஸி. லாஜி பவித்ரா மேம், இது ரொம்ப ஈஸி.
Study.
Sir லாட்ஜ்னா அந்த
Biology. Biology logical.
ம்
லாஜிக்கல்.
லாஜிக்கல் லாஜ்
பயாலஜி ரைட், லாஜிக்கல்.
லோகோ அப்படின்னா ஒரு கம்பெனியோட லோகோ.
அந்த லோகோ கிடையாது, அது லோகோ English வேர்டு. இருங்க, இப்ப ஏதோ சொல்ல வந்தாங்க சிந்துஜா மேம். பயாலஜி லஜ்ஜின்னு என்ன?
Study, study.
Study, study, study of something, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே.
Study.
எல்லா லஜ்ஜியும் இதுல தானே வரப்போகுது.
ஆமா. Biology, ophthalmology.
Word study, speech, super. Etymology, study of words. எல்லா வார்த்தையும் வந்துடும் பாருங்க.
பாப்பா
ஐயோ செம்ம இது நோட் பண்ணிக்கிங்க பாருங்க. கேட்டலாக், கேட்டகரி, கேட்டகரி நோட் பண்ணிக்கிங்க. கேட்டலாக், அந்த வந்து அந்த வேர்டை வந்து கேட்டலாக் பண்ணிக்கலாம். கேட்டகரி கேட்டகரியா பிரிச்சிடுறாங்களாம். என்ன அருமையான லாங்குவேஜ் பாருங்க. கேட்டலாக், கேட்டகரி, ப்ரொலாக் போடுங்க. Pro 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 prologue.
Prologue.
நான் ப்ரொலாக் இந்த புக்குக்கு எழுதுனா சப்போர்ட்டா எழுதுறது பயங்கரமா. ஃப்ரண்ட்ல வந்து முக உரைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? முக உரை,
Yes sir, yes sir.
ஆமா சார், எல்லா புக்லயும் ப்ரொலாக் இருக்கும் சார், நான் பார்த்திருக்கேன்.
அதான் ப்ரொலாக். அது வந்து சப்போர்ட் பண்ணும். யார? அந்த ஆத்தர் அந்த புக்கை சப்போர்ட் பண்ணும். டயலாக், டைனா தெரியல, tie dialogue.
Sir, catalogue கேட்டலாக்னா கேட்டனா பிரி பிரிக்கிறதா
Dialogue, ஆ cinema cinema dialogue தெரியும் சார்.
Category category categorise பகுக்கு பகுத்து
sir? category பிரிக்கிறது. ஆ.
Catalogue.
வைக்கிறது, பிரிக்கிறது, பகுத்து சேர்க்கிறது, பிரிச்சு சேர்க்கிறது, புரியுதுங்களா?
பகு பகு பகுத்து.
லோகோகிராம்.
பிரிச்சு சேர்க்கிறது, புரியுதுங்களா? அது பிரிச்சு சேர்க்கறதுல பாரடாக்ஸ்.
Okay sir.
அது பிரிச்சு சேர்க்கிறது எல்லாம் இருக்குது.
சார், லோகோகிராம்னா என்னது சார்?
ஒண்ணு ஒண்ணுதான் பிரிச்சு ஒவ்வொரு குரூப்பா சேர்க்கிறது, குரூப் பண்றது,
ஓகே ஓகே சார். தனித்தனியா பிரிச்சு அப்புறம் வகைப்படுத்துறது. ஓகே.
வகைப்படுத்துறது, வகைப்படுத்துறது. ப்ரொலாக் சப்போர்ட். டயலாக்னா தெரியும், ஈஸி.
வசனம்.
லோகோகிராம்னா என்னது சார்?
டயலாக் ரெண்டு பேர் பேசுறதுங்க. டயலாக்னா மினிமம் ரெண்டு பேர் பேச டை
ம். டயலாக் ஆமா sir.
Okay sir, okay sir.
Monologue எழுதி, மோனலாக் எழுதி,
உரையாடல்.
மோனோலாக் ஒன்னு, டைனா ரெண்டு. ஆமா.
அவ்வளவுதான். மோனலாக்னா தனியா பேசுறது, ரைட்? தனியா பேச யாரு படம், இந்த படம் பார்த்திருக்கா? விண்ணை தாண்டி வருவாயா யார் பேச? மோனலாக் சொல்லுவார் பாருங்க.
சார் எ- எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் சார்.
அந்த மோனலாக் பேசுவார் பாருங்க.
அந்த சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
அந்த ஒரு படத்துல ஒரு கேரக்டர் பேசும். காக்கா காக்கா யாரு பார்த்தது? சோ அதுலயும் மோனலாக் இருக்கும்.
சார், நான் பார்த்திருக்கேன்.
அது கிளீனா அந்த பேச்சு இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
சேஷாங்க பெரிய பெரிய ஹாலிவுட் மூவிஸ்ல மோனலாக் ரொம்ப இதாக வரும். சேஷாங்க ரெடம்ஷன் நான் வந்து ஷார்ட்ஸ் அனுப்புனேன். அதுல வந்து நான் உங்களுக்கு ஒரு மோனலாக் அனுப்பி விடுறேன். உங்களுக்கு செமையா இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும் படத்து.
சார், லோகோகிராம்னா என்னது?
இப்ப லோகோ பாத்தீங்களா? லோகோ கிராம், கிராம்னா என்ன?
கிராம்னா
கிராம்னா எழுதுறது சார்.
Measurement,
எழுதுறது.
கிராஃப் கிராம் எழுதுறது.
measurement.
மெஷர்மென்ட்.
இப்ப லோகோ கிராம்னா லோகோன்னா என்ன?
லோகோகிராம்னா
வேட இதை எழுத்து எழுத்து எழுதுறது, வார்த்தை எழுதுறது.
வார்த்தை, வார்த்தை, வார்த்தை எழுதுறது லோகோகிராம்.
சாரி சாரி, வார்த்தை எழுதுறது.
வார்த்தை எழுதுறது.
வார்த்தை எழுதுறது ஒண்ணும் இல்ல. நம்ம டெலிகிராம் பார்த்தோம் இல்லைங்களா, ரிமோட்டா எழுதுறது.
ஆ.
இது லோகோகிராம்னா வார்த்தைகளை வச்சு எழுது, வார்த்தையை வச்சுதான் எழுதுவோம். அது அந்த லோகோகிராம்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த கல்லுல எழுதி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, செதுக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, சிற்பம் மாதிரி எழுத்து எழுதி எழுதியிருப்பாங்க பாருங்க.
ஆ ஓகே சார். ஆ கல்வெட்டு.
தமிழ்ல எல்லாம் நிறைய மதுரைக்கு இந்த லோகோகிராம் தான் நமக்கு கிடைக்கிறது.
ஆமா சார், கல்லுல எழுதியிருப்பாங்க. ஆமா,
ஸோ கல்வெட்டு மாதிரி,
கல்வெட்டு. ஓகே.
ம்.
கல்வெட்டு.
கல்வெட்டு, பழங்கால கல்வெட்டு கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
சூப்பர். ஜூலஜி, விலங்குகளை பத்தி படிக்கிறது.
உங்கள பத்தி படிக்கிறது.
சுவாலஜி. ம்.
Zoology,
psychology.
Psychology, மனசு மனசு
Psychology my favourite.
psychology.
மனச பத்தி படிக்கிறது. ம்.
சூப்பர் வந்துருச்சா? ரொம்ப சூப்பரா வந்துருச்சா? One more, so we can do.
Lunch சாப்பாடு.
<laughs>
Lunch இல்ல இது, luminary, lumination, illumination, lustre, lunary, lunatic. இது வேற ஏதோ சொல்லுதே பவித்ரா மேம், வேற ஏதோ சொல்லுது.
Lust is love.
Lu lu
ஏ இருங்க, அந்த லஸ்ட் இல்ல, அது இல்ல, அது லஸ்ட், அது
Less
லன் லன் லன்
கிடையாது. Luminary, illumination, illumination.
Sir, illuminated,
Pavithra ma'am, does it illumination?
illumination.
luminary,
Illuminati.
Okay.
illuminary.
Luminary, wow, leading lights, leading lights தான் luminary.
Lunatic lunatic சொல்லுவாங்கல்ல சார்.
Illuminati Illuminati.
இந்த லுனாட்டிக் இதுல வேற வரும். அது lunar, lunar eclipse, lunar.
Lunar ex eclipse.
Luna.
ஆமா.
எது ஒண்ணு வருது பாருங்க, இலுமினேஷன், பிரைட்டுங்க. ஏ ஏ ஏ Light, light, bright
Bright. Okay.
Sir, transparent
Light bright.
பாருங்க பாருங்க.
light. ஆ light.
Lumen, luminary, lustre, lustre, lust வேற, லஸ்ட் வேற மீனிங். லூசன்ட் பாருங்க, கிளியரா இருக்குது. லூசிட், லூசன்ட், லூசிட்னா கிளியரா இருக்குது, தெளிவா இருக்கிறது.
எல்யூசி பார்த்தோன்னே எனக்கு சாப்பாடு ஞாபகம் வந்துருச்சு சார்.
லைட்டு, அந்த ஒளிய உங்களுக்கு விட்டாதான் முடியும். லூமன், லுமினரி, லுமினரினா யாருங்க? லீடிங் லைட்டு. நிறைய விஷயம் தெரிஞ்ச ஒரு சேஜ், ஒரு ஞானி. நம்ம அவரு வந்து நமக்கு வழி காட்டுவாரு, வழியில லைட் அடிப்பாரு, வழியில ஒளி கொடுப்பாரு. அந்த ஒளி மூலமா அந்த வழியை நம்ம புடிச்சுக்கலாம், வழி இல்லாம போகலாம். ரைட், டிரான்ஸ்லூசன்ட் பாருங்க, டிரான்ஸ்லூசன்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அந்த ஒளி வந்து பரவுது.
டிரான்ஸ்லூசன்ட்.
டிரான்ஸ்லூசன்ட், டிரான்ஸ்னா என்னங்க எழுதிக்கிங்க, டிரான்ஸ்
Trans
டிரான்ஸ்னா
Changing,
transfer
கண்ணுக்கு
changing.
எழுதிக்கிங்க.
தெரியாம இருக்கிறதா sir?
sir, ஊடுருவுறது Sir.
Go from one place to another place, across, trans translucent,
transmission ஒன்றிணைங்கிறதா sir? Trans
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போடுறது தானே சார்?
போறது.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு லைட்டு தெரியும்.
டிராவல் டிராவல் ஆகுறது.
டிரான்ஸ், அதான் transport. Very good, very good, very good. Transport. இது இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த கிளாஸ் மிஸ் பண்ண வேணாம். இதோட தொடர்ச்சியா நம்ம பண்ண போறோம். எக்ஸாக்டா வந்து நம்ம முப்பது ரூட் பார்த்துருக்கோம், இன்னொரு இருபது ரூட் இருக்குது. நம்ம பண்ணிட்டு அதோட ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம வியாழக்கிழமை கிளாஸ்ல கனெக்ட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாதீங்க கிளாஸ்.
சார், எனக்கு இது மட்டும் அனுப்பி வைங்க சார்.
ஆஹ் இது இதை எப்ப அனுப்புவேன்னாக்கா வியாழக்கிழமை முடிச்சுட்டு அனுப்பவா? இது வந்து வீடியோ மட்டும், வீடியோ மட்டும்
ஓகே சார்.
Okay sir, okay sir.
Okay sir, நீங்க மொத்தமா அனுப்புனா.
வீடியோ எனக்கு.
வீடியோ மட்டும் அனுப்புறேன் நான். அந்த இதை நான் அனுப்புறது வந்து வியாழக்கிழமை முடிச்சுட்டு அனுப்புறேன்.
ஆ சரி
வீடியோ அனுப்புனா இதோட கட் ஆகும், கரெக்டா முப்பது வாரத்தையோட கட் ஆகும்.
சார். டெஸ்ட் த்ரீ முடிச்சிட்டேன் சார். எனக்கு கீ ஆன்சர் வேணும்.
ஆ.